நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். என்னுடைய ஆசானுடைய சுபத்துவ பாவத்துவ அந்த கோட்பாட்டை நிரூபிக்கக்கூடிய இன்னொரு ஜாதகம், செவ்வாய் மிக சுபத்துவமான காவல்துறை அதிகாரியுடைய ஜாதகத்தை இப்போது நாம் பார்ப்போம். இதெல்லாம் எங்களுடைய ஆசான் எங்களுக்கு போட்ட பிச்சை என்றே சொல்ல வேண்டும். என்னுடைய ஆசான் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு ஞானம் படைத்தவர் என்பதை இது ஒவ்வொரு ஜாதகம் நிரூபிக்குது. அவருடைய சொல்லிக் கொடுத்த விதிப்படி வாத்தியார்னா எப்படி, காவல்துறை அதிகாரினா எப்படி, இன்ஜினியர்னா எப்படி, இது மாதிரி என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விதியும் துல்லியமான விதியாக உள்ளது. இப்போது இந்த செவ்வாய் சுபத்துவமான இந்த காவல்துறை அதிகாரி ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் 9 டிகிரி. மகர லக்கணத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி சனி இங்கே குருவுடைய வீட்டில் கேதுவோட சூட்சும வலுவோடு, கேது 16, சனி 12, குரு இங்கே 14 டிகிரி, சந்திரன் 7 டிகிரி. சந்திரன் வளர்பிறை சந்திரன் பௌர்ணமியை நோக்கி போகக்கூடியவர். சுக்கிரன் இங்கே 22 டிகிரி, செவ்வாய் 25 டிகிரி, சூரியன் 7 டிகிரி, ராகு 16 டிகிரி, புதன் 4 டிகிரி. தனுசு ராசி மூல நட்சத்திரம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். இப்போது இந்த ஜாதகருக்கு, இந்த காவல்துறை அதிகாரிக்கு 2019 எண்டிலிருந்து சூரிய தசை, சூரிய தசை. இப்போது நாம் கேள்விப்படும் மகர லக்கணக்காரர்களுக்கு சூரிய தசை வரக்கூடாது, வந்தா கஷ்டமா தான் இருக்கும். நான் இந்த காவல்துறை அதிகாரி என்னுடைய ஆன்லைன் ப்ரெடிக்ஷன் வரும்போது நான் சொன்னது எடுத்தோடனே அவரிடம் கேட்டது, நீங்கள் அரசு துறையில் ஒரு வேலை இருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். ஆமா என்று அவர் சொன்னார். எப்படி நான் காவல்துறை அதிகாரி கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, இங்க 3 கிரக சுபத்துவப்படுத்த செவ்வாயை. இங்க பாத்தீங்கன்னா லக்கணத்திற்கு 10ஆம் 25 டிகிரி இருக்கக்கூடிய செவ்வாய் இங்கே இயற்கை சுபரான குருவுடைய தொடர்பு ஒரு 11 டிகிரில, குரு இங்க 14 டிகிரில இருந்து 25 டிகிரில செவ்வாயை ஒரு 11 டிகிரி பார்வை பார்க்குறாரு. அதுக்கடுத்து இங்கே சுக்கிரன் பாத்தீங்கன்னா சுக்கிரன் 3 டிகிரியில செவ்வாய் சுபத்துவப்பட்டு மிருகமூலத்துல இருக்காங்க. அதுக்கடுத்து இங்க பாருங்க 25 டிகிரில இருக்கக்கூடிய இந்த செவ்வாயோட பார்வை இங்கே விழுது.
எப்படி இங்கேயும் விழுகுது, இங்கேயும் விழுகுது. இந்த கட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்க லக்கணத்துக்கு 9ஆம் இடத்திலும் விழுகுது. அதே மாதிரி லக்கணத்துக்கு 10ஆம் இடம் 25 டிகிரில இருக்கும்போது இந்த கிராஸ் பார்வையில இந்த செவ்வாயுடைய இந்த கதிர்வீச்சு என்பது இரண்டு பக்கங்களிலும் விழுகுது. பாத்தீங்கன்னா இப்ப ராசிக்கு 10ஆம் இடத்திலும் அவருடைய ஒளி விழுகுது, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்திலும் அவருடைய ஒளி விழுகுது. இந்த கிராஸை பார்க்கும்போது இங்கேயும் இங்கேயும் ரெண்டு பக்கம் விழுவதனாலதான் இவர் அதோட இரண்டு கிரகங்கள் குரு சுக்கிரனோட சுபக்கிரகங்கள் சுபத்துவப்படுத்தி இங்கே செவ்வாய், அதாவது செவ்வாய் இங்கே உச்சம் பெற்ற புதனுடைய வீட்டில் இருப்பதனால்தான் இவர் இங்கே காவல்துறை அதிகாரியாக இருக்கார். ஆனா என்னோட ஆசன் சொன்னபடி பாத்தீங்கன்னா இங்கே மகர லக்னத்திற்கு இங்கே மகரத்துக்கு வரக்கூடாத அட்டமாதி திசையாய் சூரிய திசையில தான் இவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஏன் இங்கே கிடைச்சதுன்னா இங்கே சூரியன் இங்கே ஆட்சி பெற்று குருவுடைய பார்வை 7 டிகிரி பார்வையை இங்கே பெறுகிறார். அதனாலதான் இவர் இங்கே அரசு வேலையில் காவல்துறை அதிகாரியாக உள்ளார். என்னுடைய ஆசன் சொன்ன ஒவ்வொரு விதியும் அப்படியே துல்லியமா இருக்கு, மாற்றமே கிடையாது. 100% பெர்ஃபெக்டான விதியா சொல்லியிருக்காரு. என்னோட ஆசான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. என்றும் எங்க ஆசான் நீரோடி வாழணும், அந்த இறைவன் அவருக்கு அருளை தரணும். கண்டிப்பா அவர் சொன்ன ஒவ்வொரு விதியும் அப்படியே மேட்சிங் பண்ணோம்னா அப்படியே அப்படியே இருக்கும். வாத்தியார்னா இப்படி, காவல்துறை அதிகாரினா இப்படி. இந்த பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை அதிகாரிக்கு எந்த மாற்றமே இல்லாம அந்த விதி அப்படியே இருக்கு. செவ்வாய் தான் சுபத்துவமா இருக்கணும், இங்க சூரியனும் சுபத்துவம், சிம்மம் சிம்மாதிரி சுபத்துவம். அவர் சொல்லக்கூடிய அவர் அரசு வேலை சொல்லக்கூடிய விதியை பாத்தீங்கன்னா சிம்மமும் சிம்மாதிபதி சுபத்துவம். அதே பாத்தீங்கன்னா இங்கே சிம்மம், இங்கே சிம்மத்தையும் சிம்மாதிபதியும் குரு 2 டிகிரி தொடர்பு கொள்றார். அதே மாதிரி இங்கே காவல்துறை அதிகாரிகள் செவ்வாயும் இங்கே சுக்கிரன் சுபத்துவப்படுத்தி குரு சுபத்துவப்படுத்தும் போது இவர் காவல்துறை அதிகாரியாக உள்ளார். இது போன்ற ஒவ்வொரு அவர் சொல்கிற ஒவ்வொரு விதியுமே பெர்ஃபெக்டா இருக்கு. இப்படி ஒரு ஆசான் கிடைப்பது நாங்க தான், எங்க மாணவர்களை நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கோம். ஒவ்வொரு விதியுமே அப்படியே 100க்கு 100% சரியாக உள்ள விதியா இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதகம் வேணும் என்பதை கமெண்ட்ல தெரிவிங்க. இங்க ரொம்ப சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல ரொம்ப இறைச்சலா இருக்குன்னு. நம்முடைய சூழல் அப்படி இருக்கு. நம்முடைய அலுவலகம் வந்து மெயின் ரோட்ல இருக்கிறனால தான் இங்க அதிகப்படியாக வாகனங்கள் போய் கொண்டிருக்கு. அதுக்கு மாற்று நம்ம சொல்லியிருக்கோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கூட அதை மாற்றிக்கலாம், சரிங்களா? இந்த நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும், எந்த மாதிரி கண்டென்ட் வேணுங்கிறத நமக்கு கமெண்ட் பண்ணுங்க. டீச்சர் எந்த துறை, வழக்கறிஞர் போன்ற எந்த துறையில உங்களுக்கு வீடியோ வேணுங்கிறதையும் சொல்லுங்க, நம்ம வீடியோ போடுவோம். இது என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டர் காரைக்குடி.